கடவுளுக்கு எல்லாம் முதல் கடவுள் விநாயகரின் பிறப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை அழுத்தங்கள். மேலும் உடனுக்குடன் தகவலை அறிந்து கொள்ள பெல் சிம்பிளை அழுத்தவும். ஒருமுறை பார்வதி தேவி களிமண்ணில் அழகான குழந்தை உருவ பொம்மை ஒன்றை உருவாக்கிக் கொண்டிருந்தார். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த சிறுவனை விநாயகர் என்று அழைத்து பார்வதி தேவி கைகள் முழுவதும் களிமண். அவர் குளிக்க வேண்டியிருந்தது. அதனால் தனதான விநாயகரிடம் தாம் குளித்து முடிக்கும் வரை வாசலில் காவல் காக்கச் சொன்னார். அந்த நேரத்தில் சிவபெருமான் வீடு திரும்பினார். வீட்டின் வாசலில் ஒரு சிறுவன் காவலுக்கு நின்றிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். விநாயகர் தன் தாயின் ஆணையை நிறைவேற்ற அவர் சிவபெருமான் உள்ளே செல்வதை தடுத்தார். இது ஒரு பெரிய சண்டையாக மாறியது. சிவபெருமானும் விநாயகரும் சண்டை போட்டுக் கொண்டனர். கோபத்தில் சிவன் தன் திரிசூலத்தால் விநாயகரின் தலை துண்டித்தார். பின்னர் பார்வதி வெளியில் வந்து இச்சம்பவத்தை பார்த்து சோகத்தில் மூழ்கினார். விநாயகர்தான் தங்கள் மகன் என்று கூறி அவரை மீண்டும் உயிரோடு கொண்டு வரக் கோரினார். சிவன் பார்வதியை சமாதானப்படுத்துவதற்காக தனது கணபதிகளுக்கு வடக்கு நோக்கியிருக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வரச் சொன்னார். அவர்கள் ஒரு யானையின் தலையை கொண்டு வந்தனர். சிவன் அதை விநாயகரின் உடலுடன் இணைத்து உயிர் கொடுத்தார். அதன் பிறகு சிவன் மற்றும் பார்வதி விநாயகருக்கு அறிவின் தெய்வம் மற்றும் எல்லா செயலுக்கும் முன்னர் வணங்கப்பட வேண்டிய கடவுள் என ஆசிர்வாதம் செய்தனர்.